பிரதமர் வந்து லடாக்குக்கு பயணம் செய்கிறார். அங்கு போர் வீரர்கள் மத்தியில் அப்போ தான் அந்த பிரச்சனை, அதாவது கால்வான் பள்ளத்தாக்கு, அந்த மோதல், சீனா வர்சஸ் இந்தியா எல்லாம் முடிஞ்ச ஒரு டயம். அந்த அந்த பேக்ரவுண்டில் அவர் போய் அமர்கிறார். அங்கே போய் அந்த எல்லையில் இருக்க வீரர்கள்ட்ட பேசுகிறார். பேசுகிறப்போ அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுகிறார். இது வந்து பெரிய ஒரு பேரடைம் ஷிஃப்டை கொண்டு வந்த ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, அவர் பேசுகிறப்போ சொல்லுகிறார், நாங்கள் அது பேசுகிறது எப்படின்னா, சீனா கைப்பற்றி இருக்கக்கூடிய அக்சாய் சீன் பகுதியினுடைய எல்லை பகுதியில் நின்று கொண்டு, நம்முடைய லடாக்கில் லே பகுதியில் நின்று கொண்டு பிரதமர் மோடி பேசுகிறார். அப்போ அவர் சொல்லுகிறார், குழலூதும் கண்ணனை வழிபடுபவர்களும் நாங்கள் தான், சக்கராயுதம் ஏந்தி இருக்கும் அந்த பரமாத்மாவை வழிபடுபவர்களும் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான செய்தியை முன்வைக்கிறார். இது வந்து ஒரு மேஜர் பேரடைம் ஷிஃப்ட். என்ன அப்படின்னா, நாங்கள் அமைதிக்கும் தயார், அடிதடிக்கும் தயார். இப்போ இந்த இடத்துல தான் நேருவிடமிருந்து மோடி மாறுபடுகிறார். நேரு வந்து கை நிறைய சமாதான புறாக்களை வைத்துக்கொண்டு வெள்ளை புறாக்களை பறக்க விட்டவர். ஆனால் மோடி அந்த புறா என்பதற்கு மாற்றாக கிருஷ்ணர் என்கிற ஒரு உருவகத்தை வைக்கிறார். அதாவது நேரு கையில் இருந்தது புறா, மோடி கையில் இருந்தது கிருஷ்ணர். நேரு விட ஒரே ஒரு தேர்வு தான் இருந்தது, அமைதி என்கிற தீர்வு. அது ஒன்று தான் அவருடைய தேர்வு, அவருடைய சாய்ஸ். ஆனால் மோடி அவர்களிடம் அமைதியும் இருந்தது, அடிதடியும் இருந்தது. நாங்கள் ரெண்டுத்துக்கும் தயார், நாங்கள் ரெண்டுத்துக்கும் தயார். நீங்கள் ஒரு சாதாரணமாக இருந்தால், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நாம் குழலூதி கானம் இசைத்து மகிழலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சமாதான சகவாழ்வு, பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸ், ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை முரண்பட்டு நின்றால் மோதியும் பார்க்கலாம், அதற்கும் தயார். அதாவது இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக சீனாவுக்கு இந்தியா சாய்ஸ் கொடுத்தது அப்பதான், வேற எப்போதுமே கிடையாது. அதுக்கு முன்னால் வரைக்கும் சீனா தான் நமக்கு சாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது அவர் சொன்னது 2020 ஜூலை 3ஆம் தேதி. ஜூலை 4ஆம் தேதி ஹிந்துஸ்தான் டைம்ஸில் அதுவே தலையங்கமாக வருகிறது. Prime Minister Modi has made his choice. This is now to the choice of China, either setback or risk escalation. இவங்க எந்த பக்கம் போகணும், இப்படியா அப்படியா, இனிமேல் வந்து இது up to China to decide. அவங்க என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணட்டும். இந்த மாதிரி ஒரு சாய்ஸ் கொடுத்தது மோடி. அதோடு மட்டுமல்ல, இன்னொரு பேரடைம் ஷிஃப்ட் அவர் பேசுகிறப்போ ஒரு இடத்துல சொல்லுகிறார் மோடி. அது என்ன அப்படின்னா, அவர் சொல்லுகிறார், அமைதி விரும்பணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் யாரால அமைதியை முன்னெடுக்க முடியும்? அதில் புதுசாக ஒரு தகவல் ஒன்று சொல்லுகிறார். கோழைகளால் அமைதியை முன்னெடுக்க முடியாது. அமைதியை முன்னெடுக்க வேண்டுமென்றால் நீங்கள் பலசாலிகளாக இருக்க வேண்டும். இதுவும் நேருட்டேந்து மோடி மாறுகிற விஷயம். இதுக்கு முன்னால் வரைக்கும் வெஸ்டர்ன் நேஷன்ஸ் வந்து ஒரு அமைதியாக இருக்க வேண்டும் என்றால், போரற்ற உலகம் என்றால், அவர்கள் நமக்கு திணித்த ஒரே ஒரு பாடம் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ஆயுதங்களையும் தயாரிக்காதீங்க, அணு ஆயுதத்தை ஆனால் அவர்கள் தயாரித்த அணு ஆயுதங்களை அவர்கள் வைத்துக் கொண்டிருப்பார்கள், அடுத்தவர்கள் தயாரிக்கக்கூடாது என்று சொல்வார்கள். ஆக நீங்கள் வந்து போருக்கான ஆயுதங்களை கைவிட்டு விட்டால் போரே வராது. நீங்கள் சுருக்கமாக சொல்கிறத வேற ஒரு விதத்தில் இன்டர்பிரேட் பண்ணலாம். நீங்கள் வந்து பலவீனமானவர்களாக இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, உங்கள் மேலே போர் திணிக்கப்படாது. இதுதான் இது. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார் மோடி, நாம் பலமாக இருந்தால் நம் மீது போர் திணிக்கப்படாது. இது மோடியினுடைய தியரி. இதை வந்து ரொம்ப கலோக்கில சாதாரண ஒரு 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 எக்ஸாம்பிள் மூலமாக சொல்கிறேன். அடி வாங்காமல் தப்பிக்கிறதுக்கு ரெண்டு விதமான தன்மை உண்டு. ஒன்று, படு நோஞ்சானா இருக்கிறது. அப்போ அடிக்கிறவங்க இவனை அடித்தா நமக்கு கேவலம்டான்னு விட்டுட்டு போயிடுவான். அப்போ நீங்கள் அடி வாங்காமல் தப்பிக்கலாம். இன்னொன்று இருக்குது, இவனை அடித்தா இவன் திருப்பி அடித்தா நம்ம தாங்க மாட்டான், அதனால அடிக்க வேண்டாம்னு நினைப்பான். இதில் முதல் சாய்ஸ் நேருவோடது. நோஞ்சானாவே இருக்கிறது ரொம்ப சேஃப், ஏன்னா அடி வாங்காமல் இருக்கலாம்ல. ரெண்டாவது சாய்ஸ் மோடியோடது. திருப்பி அடிக்கிற அளவுக்கு பலமாக இருந்தால் எந்த நாயும் நம்மளை வந்து அடிக்க மாட்டான், அதனால பலத்தோட இருக்கணும். இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. ரைட்டு, நேருவோட சாய்ஸ் சொல்லிட்டோம், மோடியோட சாய்ஸ் சொல்லிட்டோம், இடையில எந்த இடத்துல இந்திரா காந்தி ஃபிக்ஸ் ஆறாங்க? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்திரா காந்தி அடிப்படையில் மிகச்சிறந்த வீராங்கனை. அவர் வந்து ஒரு பாகிஸ்தான் போரில் வெற்றி கண்டு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை இந்தியாவுக்கு தேடி தந்தவர். முதல் நியூக்ளியர் டெஸ்ட் இந்திரா காந்தி காலத்தில் பண்ணாங்க. அப்படிங்கிறப்போ இந்திரா காந்தி எந்த இடத்துல வராங்க? இந்திரா காந்தி வீரம் மிக்கவர், ஆனால் ரஷ்யாவுக்கு அடிமையாக இருந்தார். இப்போ மோடிக்கு இந்திரா காந்திக்கு இடையில இருக்க விஷயம் என்னன்னா, மோடி யாருக்குமே அடிமை கிடையாது, வீரம் மட்டும்தான். இந்திரா காந்தி வீரம் மிக்கவர், ஆனால் ரஷ்யாவின் அடிமை. இந்த இடத்துல தான் நாம் மோடியை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த மோடி வந்து யாருக்கும் அடிமை இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, அப்படின்னா ஒரு சுயேட்சையான ஒரு வெளியுறவு கொள்கை அவர் காலங்காலமாக மெயின்டைன் பண்ணி வர்றார். இதுதான் ரொம்ப முக்கியமான, இது வந்து வெளியுறவுத்துறையில் ஒரு பெரிய பாய்ச்சல். அதுக்கு வந்து தியரி ஆஃப் டீஎஸ்கலேஷன் சொல்றது, டீஎஸ்கலேஷன் தியரி அப்படின்னு அடிக்கடி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லுவார். இன்டர்னல் செக்யூரிட்டியும் வெளியுறவுத்துறை கொள்கையும் ஸ்டாண்டலோன் கிடையாது, ரெண்டு வாட்டர் டைட் கம்பார்ட்மெண்ட் கிடையாது, ரெண்டும் ஒன்றைக்கு ஒன்று சார்ந்தது, இயங்கி கொண்டிருப்பது, சேர்ந்தே இயங்கக்கூடியது. அப்படிங்கிறப்ப இந்த டீஎஸ்கலேஷன் தியரிங்கிறது என்ன அப்படின்னா, நாம வந்து ஒரு நாட்டோட நட்பாக இருக்கின்ற காரணத்தினாலேயே இன்னொரு நாட்டுடன் பகையாக இருக்க வேண்டும்ங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ஹைஃபன்கிறது என்ன? ரெண்டு சொல்ல பிரித்து காட்டுறதுக்கு ஒரு ஹைஃபன், அப்படி தள்ளி அப்படி பிரித்து காட்டுறதுக்கு ஒரு இது. இப்போ அந்த ஹைஃபனை எடுத்துட்டோம்னா அதான் டி ஹைஃபன், டி ஹைஃபனேஷன். அப்போது ரெண்டு பேருடையும் நட்பாக இருக்கலாம், ஆனால் யாரும் யாருக்கும் பகையாக இருக்க தேவையில்லை. ஒரு சின்ன உதாரணம், இப்போ அமெரிக்காவோட நம்ம பாதுகாப்புத்துறையில் ஒப்பந்தம் போட்டிருக்கோம். அதோட வந்து நம்ம வந்து பாதுகாப்பு அணியில் கூட்டணியில் இருக்கிறோம் அமெரிக்காவோட. அதே நேரத்தில் ரஷ்யாட்ட கச்சா எண்ணெயும் வாங்கி கொண்டிருக்கிறோம். ஒரே நேரத்தில் அமெரிக்காவுடனும் நட்புடன் இருக்க முடிகிறது, ரஷ்யாவையும் பயன்படுத்தி கொள்ள முடிகிறது. இப்போ ரஷ்யாவோட நம்ம க்ளோஸாக இருக்கோங்கிறதுனால அமெரிக்காவை பகைத்துக் கொள்ளவில்லை, அமெரிக்காவோட நட்பாக இருக்கோங்கிறதுனால ரஷ்யாவையும் பகைத்துக் கொள்ளவில்லை. ஒரே நேரத்தில் ரெண்டு பேர்ட்டையுமே நம்ம வந்து ஒரு நட்போட இருக்க முடியும். இதைத்தான் நம்ம நாட்டை காட்டில் அதிகமாக பேசின ஒருத்தர் உண்டு, அவர் தான் பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான். அவர் மேடைக்கு மேடை இதை சொல்லி கொண்டிருந்தார். எந்த ஒரு வல்லரசு நாடும் இந்தியாவை டிக்டேட் பண்ண முடியாது, இந்தியர்கள் சுயமரியாதை மிக்கவர்கள், அவர்கள் வந்து மோடி எந்த ஒரு நாட்டையும் அந்த இந்தியாவை ஆளுமை செய்வதற்கு அனுமதிக்க மாட்டார். அதற்கு அவர்களுடைய சுயேட்சையான இந்த வெளியுறவு கொள்கை மிகச்சிறந்த உதாரணம். ஆனால் பாகிஸ்தானில் என்ன நடக்கிறது பாருங்கள். இதுவரையிலும் பாகிஸ்தான் தனக்கு சொந்தமான எந்த ஒரு வெளியுறவு கொள்கையும் அது உருவாக்கியதே கிடையாது. பெரும்பாலும் பாகிஸ்தான் வெளியுறவு கொள்கை அமெரிக்கா உருவாக்கி கொண்டிருக்கும், ஆனால் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை இந்தியாவே உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லி கைபர் பக்துன்வான்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம், அது வந்து எல்லைப்புற மாவட்டம், அந்த இடத்துல ஒரு பப்ளிக் மீட்டிங். அந்த இடத்துல இம்ரான் கான் பேசுகிறார். அப்படி பேசுகிறப்பவே திடீர்னு மேடையிலேருந்து விலகி கொஞ்சம் தள்ளி போய் நிற்கிறார் இம்ரான் கான். அவர் விலகி நின்று அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ நான் டாக்டர் ஜெய்சங்கர் இந்த ஹிந்துஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசின ஸ்பீச்சை நான் போடுறேன், தயவு செய்து கேளுங்க அப்படிங்கிறார். அப்போ நம்முடைய ஜெய்சங்கர் அங்கே பேசுகிறார். அவர் பேசுகிறப்போ ஒரு நிருபருக்கு பேட்டி கொடுக்குறார். அந்த நிருபர் கேட்குறாங்க, நீங்கள் வந்து இந்த ரஷ்யாட்டேருந்து இவ்வளவு இதெல்லாம் கச்சா எண்ணெயெல்லாம் வாங்குறீங்களே, அப்படின்னா உக்ரைன் போருக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்கல்ல அர்த்தம் அப்படின்னு. அதுக்கு அவர் பதில் சொல்லுகிறார், அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இன்றைக்கி என்டையர் யூரோப்பு எரிவாயுவை ரஷ்யாட்டேருந்து தான் வாங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது சம்பந்தமாக யூரோப்பியன் யூனியனை பார்த்து நீங்கள் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஒரு கால்குலேஷனுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது யூரோப்பியன் யூனியன் ஒரு பகலில் வாங்கக்கூடிய எரிவாயுவின் அளவு நாங்கள் ஒரு மாதம் முழுக்க வாங்கக்கூடிய கச்சா எண்ணெயின் அளவை காட்டிலும் மிக அதிகம். அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார், ஆண்டுக்கு $2000 பெர் கேபிட்டா இன்கம் இருக்கக்கூடிய தேசத்தை சார்ந்தவன் நான்.
அப்படிங்கிறப்போ யாரோ ரெண்டு பேர் போர் புரிகிறார்கள் என்பதற்காக என்னுடைய மக்கள் மீது நான் சுமையை ஏற்றிக்கொண்டே போக முடியாது. எந்த இடத்துல பெட்ரோல் எனக்கு சீப்பாக கிடைக்குமோ அங்கேருந்து தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். அதை நீ டிக்டேட் பண்ணக்கூடாது. சரி, இதை காட்டில் சீப்பாக கிடைக்கும், நான் ஈரான்ட்டேருந்து வாங்கலாம்னா ஈரான்ட்டேருந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்படின்னா யார்கிட்டேருந்து வாங்குறது? அப்படின்னா இதை காட்டில் சீப்பாக நீங்கள் கொடுங்க, நான் வாங்கிக்க தயார். எங்களுக்கு பெஸ்ட் டீல் ரொம்ப முக்கியம். என்னுடைய மக்களுக்கு பதில் சொல்லுகிற பொறுப்பு எனக்கு இருக்கிறது. ஆனால் ஐரோப்பிய நாடுகளுக்கு எப்போதுமே ஒரு பழக்கம் உண்டு. அவர்களுக்கு பிரச்சனை என்று வந்தால் அது உலகத்தின் பிரச்சனையாக கருதுவார்கள். ஆனால் எங்களுக்கு என்று ஒரு பிரச்சனை வந்தால் அது எங்களின் பிரச்சனையாக பார்ப்பார்கள். இது பார்வை கோளாறு என்று ஜெய்சங்கர் ரொம்ப தெளிவாக சொன்னார். இதை இம்ரான் கான் மேடையில் போட்டு இதை பாருங்கள், எப்படி இந்துஸ்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஆனால் நமக்கென்று சுயேட்சையாக ஒரு வெளியுறவு கொள்கை கிடையாது. இதை சொன்னதற்காகவே என்னை பாதியிலேயே பதவியிலிருந்து அனுப்பிவிட்டார்கள் அப்படின்னு அவர் புலம்பிக் கொண்டிருந்தார். இப்படி ஒரு மிகப்பெரிய சாதனைகள். அதே போல இந்த டீஎஸ்கலேஷன் தியரின்னு சொல்றப்போ ஒரு நாட்டோட நட்பா இருக்கிறதுனாலேயே இன்னொரு நாட்டோட பகையா இருக்கணும்னு சொன்னேன். அதோட மட்டும் இல்லை, நட்பா இருக்கிற நாட்டுக்கே கூட நாம எல்லா நிலையிலையும் நட்பா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது ரெண்டாவது படி. எப்படின்னு சொல்றேன். இப்போ ரஷ்யாட்டேருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறோம், ரைட்டு. ரஷ்யாவுக்கு நமக்கு நல்ல உறவு இருக்கு. ஆனால் ரஷ்யாட்டேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறோங்கிறதுனாலேயே உக்ரைன் மீதான ரஷ்ய போரை நாம் அங்கீகரிக்கலை. அந்த இடத்துல மோடி புதினை வைத்துக்கொண்டே இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் புதினும் அவரும் பேசுகிறார். அப்போ அவர் சொல்லுகிறார், அவர் வந்து இந்த யுகம் என்பது போருக்கான யுகம் அல்ல, வளர்ச்சிக்கான யுகம். உங்கள்கிட்ட பல முறை நான் ஃபோனில் பேசுகிறப்ப சொல்கிறேன், இந்த போரை முடிவுக்கு கொண்டு வாங்க, நானே இன்னும் நீங்கள் முடிவுக்கு கொண்டு வரல. அதுக்கு புதின் ஒரு பதில் சொல்லுகிறார், இல்லை நாங்கள் போகிற முடிவுக்கு கொண்டு வரணும் தான் ஆசைப்பட்டோம், ஆனால் அப்படி ஆசைப்பட்ட டயத்தில் அதற்கு தயாராக எதிர்த்தரப்பு இல்லை, அதான் உக்ரைன் இல்லை அப்படின்னு அவர் ஏதோ பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். அப்போ மோடி சொன்னார் இல்லையா, இந்த யுகம் போருக்கான யுகம் அல்ல, இது வளர்ச்சிக்கான யுகம் அப்படின்னு. ஸோ இது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ரஷ்யாட்டேருந்து கச்சா எண்ணெய் வாங்குகிறோம்னா ரஷ்யாவுடைய எல்லா செயல்பாடுகளையும் நாம் அங்கீகரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படின்னா இப்போ தான் வெளியுறவு கொள்கையில் அடுத்த ஒரு கட்டம் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டோட இருக்கிற உறவு என்பது கூட அது வந்து முழுமையான நட்பாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இஷ்யூ பேஸ்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். ஒரே நாட்டில் ஒரு பர்டிகுலர் இஷ்யூல நட்பாக இருக்கலாம், இன்னொன்னுல நாம் எதிராகவும் இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படின்னா இதை எது தீர்வு செய்ய, எது வந்து இதை வந்து தீர்மானிக்கும் அப்படின்னா நம் நாட்டினுடைய நலன், இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the nation, இந்த தேசத்தின் நலன் அதை தீர்மானிக்கும். அதுதான் கடைசியாக கொண்டு வந்து நிறுத்தினது மோடி, இந்தியாவுடைய நலன், இந்திய நலனை முன்வைத்து வெளியுறவுத்துறையில் எல்லா விதத்திலையும் மாற்றம் இருக்கும். இதைத்தான் அவர் செய்து காட்டினார். அது ஒவ்வொரு இடத்திலையும் அவர் செய்திருக்கிறார்.
அதோடு மட்டும் இல்லை, அவர் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக ஐநா சபையில் வாக்களித்திருக்கிறார். அதே போல் இஸ்ரேலுக்கும் நமக்கும் நல்ல உறவு இருக்கிற நிலையில இஸ்ரேலுக்கு எதிராகவும் நாம் வாக்களித்திருக்கிறோம். அதே போல் இலங்கைக்கு நம்ம கடனை கொட்டி கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் இலங்கை தொடர்பாக ஜெனீவாவில் வந்த மனித உரிமை ஆணையத்தினுடைய 51வது கூட்டத்தில் வந்தப்போ இலங்கையை மிக கடுமையாக நம்ம விமர்சித்திருக்கிறோம். அப்படிங்கிறப்போ ஒரு சாஷ்டாங்கமாக, அதாவது இந்திரா காந்தி காலத்தில் நேரு காலத்தில் அப்படியே வல்லரசு நாடுகள் அப்படியே விழுந்த நமஸ்காரம் பண்ணாங்களா? எதுவுமே கிடையாது. இப்போ இந்த தலையை குனியறதுங்கிறதே கிடையாது. இனி இந்தியாவுக்கு என்றைக்கும் தலை குனிவும் கிடையாது. அதை உறுதி செய்தவர் மோடி. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இவர் ரமேஷ் அவர்கள் சொல்றப்போ தடுப்பூசி திட்டத்தினுடைய மிகப்பெரிய சாதனையை சொன்னார். அந்த சாதனையின் மூலமாக வெளியுறவுத்துறையில் ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் நடந்தது. இந்த ஆண்டு ஆகஸ்டில் மெக்சிகோவுடைய அதிபர் லோபஸ் ஒப்ரடான்னு பேர், அவர் வந்து ஒரு முக்கியமான சஜஷனை முன்வைக்கிறார். கொரோனானால ஒரு 3 ஆண்டுகள் இந்த உலக நாடுகள் அத்தனையும் பாதிக்கப்பட்டிருக்கு, பொருளாதார ரீதியாக ரொம்ப ஷேட்டராக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் போர் நடந்தால் இன்னும் பிரச்சனை. அப்போது போரற்ற ஒரு உலகத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்காவது நாம் உறுதி செய்ய வேண்டும். எனவே உலகத்தில் எந்த மூலையிலும் போர் நடக்காமல் தடுப்பதற்காக ஒரு குளோபல் பீஸ் கமிஷன், அதாவது உலகளாவிய அமைதி ஆணையம் ஒன்றை உருவாக்க வேண்டும். அதில் ஒரு மாபெரும் சமய தலைவர் இருக்க வேண்டும், எல்லோருக்கும் பொதுவான ஒருவர் இருக்க வேண்டும், ஒரு மிகப்பெரிய தலைவர் ஒருவர் இருக்க வேண்டும். சமய தலைவர் என்கிற முறையில் அதில் போப்பாண்டவர் இருக்க வேண்டும். எல்லோருக்கும் பொதுவானவர் என்கிற முறையில் ஐநாவுடைய செயலாளர் நாயகம் ஆண்டனியோ குட்ரஸ் இருக்க வேண்டும். ஒரு மாபெரும் தலைவர் என்கிற முறையில் மோடி அவர்கள் இருக்க வேண்டும். இது மெக்சிகோவுடைய அதிபர் ஓப்ரடார் சொன்னது. இந்த உலகத்தில் எத்தனை தலைவர்கள் இருக்காங்க? அமெரிக்காவில் தலைவர் இல்லையா, பிரான்ஸில் இல்லையா, பிரிட்டன் இல்லையா, எத்தனை நாடுகள் இருக்கு. நாட்டில் ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு தலைவர். அத்தனை பேரையும் ஓப்ரடார் விட்டு விட்டார். அந்த 3 பேரை விட்ட பீஸ் கமிஷன், அந்த பீஸ் கமிஷன்ல மோடி ஒரு அங்கத்தினராக இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார்னா அது எதனாலன்னு பார்க்கணும். ஏன்னா மோடி இல்லாத நாடுகளுக்கும் தடுப்பூசிகளை வாரி வழங்கினார். அதே நேரத்தில் இந்தியாவுக்கு தேவையான உற்பத்தியை அவர் நழுவ விடலை, எக்ஸஸாக உற்பத்தி செஞ்சு மற்ற நாடுகளுக்கும் அனுப்பினார். அதனால தான் பிரேசிலுடைய அன்றைய அதிபர் போல்சனாரோ அவர் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த குளோரோக்வின் டேப்லெட் இருந்தது இல்லையா, அது வந்து கொரோனாவுக்கு உண்டான ஒரு டேப்லெட். அதுக்கு இந்தியா தடை விதித்தது, ஏற்றுமதி தடை. அதை நீக்கியது. நீக்கிய உடனேயே அவர் நன்றி தெரிவித்து ஒரு ட்வீட் வெளியிட்டிருந்தார். ராமாயண காலத்தில் எப்படி சஞ்சீவ மலையை தூக்கி உயிர்களை அனுமார் பாதுகாத்தாரோ அதுபோல நீங்கள் எங்களை பாதுகாத்திருக்கிறீர்கள்.
அதற்கப்புறம் 2021 ஜனவரியில் மீண்டும் அவர் ட்வீட் பண்ணார். அப்போ வந்து 20 லட்சம் டோஸ் வந்து நம்ம பிரேசிலுக்கு இலவசமாக கொடுத்தோம். அப்போது அவர் thank you Modi அப்படின்னு போட்டு கீழே சஞ்சீவமலையை தாங்கி நிற்கும் ஆஞ்சநேயர் படத்தை போட்டார். இதெல்லாம் மோடியினுடைய மிகப்பெரிய சாதனைகள். அதனால அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் தேச நலன் தான் மையப்புள்ளி. இந்த தேச நலனை மையமாக வைத்து ஒவ்வொரு துறையிலும், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியாக இருக்கலாம், வெளியுறவுத்துறையாக இருக்கலாம், இல்லாட்டி டிஃபென்ஸாக இருக்கலாம், ஒவ்வொன்றிலையும். ஆனால் மையப்புள்ளி தேச நலன். இதுக்கு முன்னால் இருந்த அரசுகளுக்கும் இப்போ இருக்க அரசுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, முன்னால் அவர்கள் தங்கள் நலனை முன்வைத்து ஒரு தேசத்துக்கான கொள்கையை வடிவமைத்தார்கள். இன்றைக்கு மோடி தேசத்தின் நன்மையை மனதில் வைத்து தேசத்தின் கொள்கையை வடிவமைக்கிறார்.